காலங்காத்தால யோகா பண்றவங்க என்னெல்லாம் செய்யக்கூடாது தெரிஞ்சுக்கலாமா? இப்பெல்லாம் பல பேர் மன அழுத்தம், சோர்வு, ஒழுங்கற்ற வாழ்க்கை முறையால போராடிட்டு இருக்கிறாங்க. உடல், மனம் மற்றும் ஆன்மாவுடைய இடையே சமநிலையை கொண்டு வரக்கூடிய ஒரு தீர்வா யோகா மாறி இருக்கு. யோகா அப்படின்றது ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு முறைன்னு சொல்லலாம். இது உடலை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதோட மட்டும் இல்லாம மன அமைதியையும் கொடுக்குது. ஆனா யோகா செய்யும் போது மக்கள் சில பொதுவான தவறுகளை செய்யறது பெரும்பாலும் நம்மளால பார்க்க முடியுது. இது நன்மைக்கு பதிலா தீங்கு தாங்க கொடுக்கும். பண்டைய யோகா மரபுகளின் ஆழமான அறிவை மக்கள் கிட்ட பரப்புற யோகா குருவான பாபா ராம்தேவ் யோகா செய்யும் போது சில விதிகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றாதது உடலுக்கும் மனதுக்கும் தீங்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அவர் என்ன சொல்றாருன்னா, யோகா பண்றது காலையிலயும் செய்யலாம், சாயந்தரமும் செய்யலாம். ஆனா காலையில செய்யறது தான் உடலுக்கும் மனதுக்கும் அமைதியை கொடுக்கிற டைம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காலையில செய்யும் போது ரொம்ப சிம்பிளான யோகா பண்றீங்க அப்படின்னா உங்க வீட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அதை செய்யலாம். சாயந்தரம் அப்படின்னா சாப்பிட்டு ஒரு 5-6 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் யோகா ஆசனங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம யோகாவை செய்யறதுக்கு சரியான இடம் ரொம்ப முக்கியம். யோகா செய்ய சுத்தமான பச்சை அல்லது புல் நிறைந்த இடத்தை நீங்க சூஸ் பண்ணணும். இது தவிர ஆறு அல்லது குளக்கரைக்கு பக்கத்துல யோகா ஆசனங்களை செய்யறது இன்னுமே ரொம்ப நல்லது. திறந்த வெளிகள்ல யோகா செய்யறதின் மூலமா உடலுக்கு நல்ல ஆக்சிஜன் கிடைக்குது. நீங்க வீட்டுக்குள்ள ஆசனம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்க ஒரு சூடான விளக்கு அல்லது விளக்கை ஏத்தி வச்சிருக்கணும். சோ இந்த யோகாவுல நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸஸும் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இதை செய்ய நீங்க அதை சரியா சூஸ் பண்ணணும். ஆண்கள் ஹாஃப் பேண்ட் அல்லது ஷார்ட்ஸ்ல யோகா செய்யணும். பெண்களும் சல்வார், குர்தா மற்றும் ட்ராக் ஷூட் இந்த மாதிரியான விஷயங்களை போட்டுக்கலாம். இந்த ஆடைகள் யோகா செய்யும் போது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. யோகா குரு பாபா ராம்தேவின் புத்தகத்தின்படி யோகா ஆசனங்களை செஞ்சு ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஏதாவது சாப்பிடணும். மேலும் குறைந்த மசாலா பொருட்கள் கொண்ட எளிய உணவை சாப்பிடலாம். இல்லைன்னா வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. யோகா ஆசனங்களை செஞ்சதுக்கு அப்புறமா தேநீர் குடிக்கிறதையும் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இது செரிமான அமைப்பை பாதிக்குது மற்றும் வாயு, அமிலத்தன்மை மற்றும் மலச்சிக்கலையும் ஏற்படுத்துது.